எனக்கு கொடுத்து அதை எனக்கு லேசாக ஆக்கி வைத்து அதுல நீ உனது அருளையும் எனக்கு வந்து சொரிந்து விடு. நான் செய்ய போகிற இந்த காரியம் கெட்டது என்று உனக்கு பட்டால், கெட்டதாக உனக்கு தோன்றினால், கெட்டது என்று நீ அறிந்து வைத்திருந்தால், என்னுடைய துன்யா உலகத்துக்கும் கெட்டது மறுமைக்கும் கெட்டது என்று நீ கருதினால், இதை செய்ய விடாம என்னை நீ தடுத்து விட்டுரு, எனக்கு உதவி செஞ்சிடாத அப்படின்னு நீங்க அல்லாட்ட கேட்டு விட்டீர்களேயானால் அவன் நல்லதுன்னு கருதினால் உங்களை அதன் வழி நடத்துவான். கெட்டது என்று உங்களுக்கு கெட்டது ஏற்படும் என்று கருதினானேயானால் அதை உங்களுக்கு செய்ய முடியாம தடைகளை ஏற்படுத்தி நிப்பாட்டி போடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனுஷன் பக்கமும் அந்த பொறுப்பை தள்ளி விட்டுறாங்க. உனக்கு அல்லாஹ்வுக்கும் உள்ளது, நீ எப்படி கேட்கணுங்கிற வழியைத்தான் சொல்லுவனே தவிர அது திருப்பி வைக்கிற நல்லது கெட்ட ஜட்ஜ்மெண்ட் அவங்க கையில, நான் சொல்ல மாட்டேன். ஒரு காரியத்தை செய்யலாமா, விவசாயம் பண்ணலாமான்னு என்று கேட்கிறியா? வியாபாரத்திலிருந்து விவசாயத்துக்கு மாறலாம்னு கேட்கிறியா? என்கிட்ட கேட்காத, யார்கிட்ட கேளு? அல்லாஹ்விடத்தில் கேளு. எப்படி கேட்கணும்? யா அல்லாஹ், நான் இப்ப செய்யக்கூடிய இந்த விவசாயத்தினால எனக்கு இந்த உலகத்தில் நன்மை கிடைக்குமா? லாபம், நல்லா லாபமா இருப்போம் இருப்பேனா? மறுமையில நான் நல்லா இருப்பேனா? இதனால இதனால என் வணக்க வழிபாடுகள்லாம் குறையாம இருக்குமா என்று நீ பார்த்து அதெல்லாம் சரியா இருக்கும் என்று நீ கருதினால் அதை செய்யும்படி எனக்கு வழியெல்லாம் திறந்து விட்டு என்னை அப்படி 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 நீ நடத்தி கொண்டு போ. இது சரிப்பட்டு வராது, இது வந்தா நான் எனக்கு நஷ்டமா போயிரும், அல்லது லாபம் கிடைச்சா கூட மறுமை விஷயத்துல வணக்க வழிபாடுகள்லாம் எனக்கு குறைச்சுப்படும் அப்படிங்கிற மாதிரி உனக்கு தெரியும் என்று சொன்னால் அந்த காரியம் நடக்காம இருக்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் நீ பண்ணிடல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாட்டு போயிட்டு இருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு எந்த ரூட்ல நடத்துறானோ அது நல்லதா இருக்கும். இந்த பிரார்த்தனைக்கு பிறகு தனியா இரண்டு ரக்கா தொழுது விட்டு இந்த பிரார்த்தனையை நீங்கள் கேட்டீர்களேயானால் அல்லாஹ் வந்து என்ன செய்வான், அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்கிக்குவான். அரபில தான் கேட்கணும்னு கட்டாயம் கிடையாது, தெரிந்தவர்கள் அப்படி கேளுங்க. இல்லைன்னு சொன்னா அந்த கருத்தை வாங்கிக்கிறங்க. யா அல்லாஹ் உனக்கு தான் எல்லாம் முடியும், எனக்கு முடியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாது, நான் செய்ய போற காரியம் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா எனக்கு தெரியாது, லாபமா இருக்குமா நஷ்டமா இருக்குமா எனக்கு தெரியாது, மறுமைக்கு பயன் தருமா தராதா என்று எனக்கு தெரியாது, உனக்கு முடியும், உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். யா அல்லாஹ் நான் செய்ய போகிற இந்த காரியம் உலகத்துக்கு நல்லது, மறுமைக்கு நல்லது, தீனுக்கு நல்லது, ஆகிரத்துக்கு நல்லது என்று நீ கருதினால் செய்ய வை, இல்லைன்னா தடுத்து நிறுத்திவிடு என்று நீங்கள் எல்லாம் மக்கள்கிட்ட கேட்கணுமே தவிர என்னிடத்தில் கேட்கக்கூடாது என்று இஸ்திகாரா என்ற ஒரு தொழுகை முறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறாங்களே, இதுல எவ்வளவு பெரிய மாமனிதர்னு பாத்தீங்களா? கேட்கிற ஆட்கள் என்னதான் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. கேட்கிற ஆட்களுக்கெல்லாம் ஆ செய்வேன், நல்லா இருப்பான், போ நல்லா இருக்கு. ஆயிரம் பேருக்கு சொல்ல வேண்டியது ரெண்டு பேருக்கு நல்லா போச்சுன்னா அவன் ஆகா ஒண்ணு மேல பாராட்டிட்டு இருப்பான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு ஒண்ணு நல்லா இருக்காது. ஆனால் அவன் விமர்சிக்க மாட்டான். ஏன்னு கேட்டா மாறி இவர் விமர்சிச்சா நீங்க தான் ஆயிரம் பயந்துருவான். உலகத்துல நம்ம பாட்டுக்கு நம்மள்ட்ட கேட்கிற ஆளுக்கு நான் கூட இருக்கேன், என்கிட்ட வந்து கேட்கறாங்கன்னு நான் பாட்டுக்கு விட்டு அடிக்கலாம். ஆஹ் நீ பணக்காரனா பேரு எப்படி அப்படி சொல்ல வேண்டியதான், வாயில வந்து சொல்ல வேண்டியதுதான். ரெண்டு பேருக்கு பழிச்சாலே போதும். அந்த ரெண்டு பேரும் பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. தொண்ணூறு பேருக்கு பலிக்காது, அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா நான் தான் மகானாச்சே, நான் ஏதாவது ஒன்னோட ஒண்ணு சாபம் விட்டா என்ன பண்றது பயப்படுவாங்க. அதனால விமர்சிக்க மாட்டாங்க. ரொம்ப வசதி இது. அந்த மகான் அதெல்லாம் கிடையாது. மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த பேச்செல்லாம் கிடையாது. என்கிட்ட வரக்கூடாது. இது செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா, இது வெற்றி வருமா, இது வெற்றி வராதா, இன்னைக்கு செய்வா நாளைக்கு செய்வா, இதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. இதெல்லாம் கேட்கிறாரு அங்க அல்லாட்ட கேளு, இந்த மாதிரி கேளு, இந்த முறையில கேளு, அழுது கேளு, தொழுது கேளு, என்னிடத்துல கேட்காத. அப்ப நம்ம சமுதாயத்தில் உள்ளவர்களை என்ன பண்றோம்? முஸ்லிம் சமுதாயத்தில் எத்தனை பேர் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துன்னு சொல்லிக் கொண்டு என்னை மாதிரி ஒரு மார்க் அறிஞர்ட்ட வந்து நீங்க கேட்கறீங்க, நாங்க செய்யலாமா, வெள்ளிக்கிழமை செய்யலாமா, சனிக்கிழமை செய்யலாமா, வியாபாரம் செய்யலாமா, கல்யாணம் பண்ணலாமா, இந்த மாப்பிள்ளைய பண்ணலாமா, அந்த மாப்பிள்ளை, நீங்க ஆய்வு பண்ணி முடிவு எடுக்க வேண்டியதானே. முடிவு எடுத்து அல்லாட்ட கேட்க வேண்டியதானங்க, எதுக்கு மனுஷன் போய் கேட்கறீங்க? அப்ப மனிதர்களாகிய ஆள்கள்ட்ட போயிட்டு நாளைக்கு நல்லா இருப்பேன்னு நான் எப்படி சொல்ல இயலும்? நானே நல்லா இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நீங்க நல்லா இருப்பீங்க நான் எப்படி சொல்ல முடியும்? ஒரு சாதாரண ஒரு மேட்ரு இது விளங்காம நம்ம என்ன செய்யறோம், அப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது தனி விஷயம். கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாபெரும் ஆன்மீக தலைவராக இருந்தும் கூட இந்த தலைமைத்துவத்தை வந்து எதுக்கு உண்டாக்கல? தனக்கு ஒரு செல்வாக்கு ஏற்படுத்துவதற்கு அவர்கள் உண்டாக்கவில்லை. உண்டாக்கி இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க? இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. நீ நீ நேரம் தொடர்பு நம்ம வழியா போனா தாங்க நம்ம மரியாதை. அதாவது ஒரு நம்ம எப்பவுமே நம்ம ஒரு மரியாதை விரும்புற ஆளா இருந்தா நேரடியா அல்லா பக்கம் தள்ளி விட்டுறக்கூடாது. அவனை கடவுள் பக்கம் நம்ம துரு கனெக்ஷன் நம்ம வழியா வந்துட்டு போ, நம்மள்ட்ட வந்து வேலை நம்மள்ட்ட நான் அல்லா கேட்டு வாங்கி தரோம் நம்ம சொல்லுவோம். அப்படின்னா தான் ஒரு மரியாதை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி விஷயத்திலையும் கூட தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் உங்களுடைய நல்லது கெட்டது தீர்மானிக்கிறோம், நான் இல்லை என்று சொன்னார்கள். அப்ப இப்படி ஒரு அப்பழுக்கற்ற அந்த ஆன்மீகம் எதை காட்டுதுன்னு கேட்டா, அவங்க நிச்சயம் அல்லாஹ்வுடைய தூதர் தான். ஒரு நோக்கத்திற்காக வேண்டி இப்படி ஒரு பாதையை அவர்கள் உண்டாக்கவே இல்லை. இதை வச்சு எதுவும் ஆள் திரட்டுறதுக்கு கூட்டம் சேர்க்கிற நோக்கம் இல்லை என்று தெரிந்து கொள்கிறோம். இவ்வளவுதானா? அவர்களுடைய அப்பழுக்கற்ற ஆன்மீகத்திற்கும் இறை தூதர் தான் என்பதற்கும் இன்னும் அடுக்கடுக்கான ஏராளமான சான்றுகள் அவர்களுடைய வரலாறு முழுவதும் அழிந்து கிடக்கிறது. அவற்றை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு இயல்புகளை பற்றி அறிந்து வருகிறோம். அவர்கள் மிகப்பெரிய அரசியல் தலைவர், ஆட்சி தலைவராகவும் மாமன்னராகவும் மிகப்பெரிய ஆன்மீக தலைவராகவும் இருந்த நிலையில் கூட மக்களிடமிருந்து இந்த இரண்டு பதவிகளையும் பயன்படுத்தி பொருள் திரட்டவில்லை, செல்வாக்கு திரட்டவில்லை, புகழை விரும்பவில்லை, எந்த விதமான ஒரு வசதி வாய்ப்புகளையும் அவர்கள் இதன் மூலமாக அதிகரித்துக் கொள்ளவில்லை என்பதை ஏராளமான சான்றுகள் வழியாக நாம் இந்த நிகழ்ச்சியில் அறிந்து வருகிறோம். இதுல குறிப்பாக இந்த ஆன்மீக தலைமையை வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் ஏமாந்து போவதற்கான பல பல வாய்ப்புகள் இருந்தும் கூட அவர்கள் அந்த மாதிரி ஏமாற்ற விரும்பவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் தம்மை எந்த அளவுக்கு இறக்கிக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கிக் கொண்டார்கள். ஒரு சுயநலனுக்காக, ஒரு நோக்கத்திற்காக இப்படி ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள் என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அதற்கு எதிராக வந்து நிற்கிறது. அது மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில், அதாவது ஆரம்ப காலம், ஆரம்ப காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு வருஷம் மக்காவுல இறை தூதராக பிரச்சாரம் பண்ணினார்கள். அப்புறம் விரட்டப்பட்டு மதீனாவிற்கு வந்தார்கள். மக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டா, எல்லா மக்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை? இவங்க வந்து இவர் பொய் சொல்ற ஆள் இல்லை, நம்ம இத்தனை வருஷம் அவரை பார்த்திருக்கிறோம், நாற்பது வருஷமா பார்த்தோமே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மக்கள் நினைச்சாங்க. அதனாலதான் நபிகள் ஆரம்பத்தில் முதல்வர் சுட்டி காட்டியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க, ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தாகிலூன், உங்களிடம் இத்தனை ஆண்டுகள் நான் வாழ்ந்திருக்கிறேனே அதை சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? இத்தனை வருஷம், நாற்பது வருஷம் உங்கள்கிட்ட தானே வாழ்ந்தேன், நான் என்ன வெளியூர்ல இருந்து இறக்குமதியாக இருக்கிறேன், என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பாரு, நான் என்ன மாதிரி பொய் சொல்லியிருப்பேனா, யார்கிட்டயோ ஏமாத்திருப்பானா, நாற்பது வருஷமா ஒருத்தவங்க நடிக்கையாலும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட வந்து என்ன செஞ்சாங்க, இதை வந்து சொன்னாங்கன்னு சொல்றோம். அப்ப அந்த மக்களுக்கு எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரிசுத்த தன்மையின் மீது நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் அவர்கள் எதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நீங்க தேடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான். எதுக்கு ஏற்றுக்கொள்ளல? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அன்றைய சமூக அமைப்பு வந்து தலைகீழா மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்க? அன்னைக்கு உள்ள சமூக அமைப்புல நபிகள் நாயகம் அவங்களுடைய குடும்பத்தார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குலம் அது வந்து உயர்ந்த குலம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்தில் உயர்ந்த குலமாக கருதப்பட்டுச்சு பாருங்க குரைஷ், அந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அந்த குலத்தவர்களுடைய குணம் என்னவா இருந்தது என்று சொன்னால், மற்றவங்க எல்லாம் மட்டம் தட்டுறது, அவர்களை வந்து மரியாதை கொடுக்கறது இல்ல, அவங்கள வந்து சபையில சேர்க்கிறது இல்ல, அவங்கள வந்து இந்த காபாங்கிற புனித ஆலயத்துல, அப்போ காபா ஆலயம் இருந்துச்சு, இந்த காபா ஆலயத்துல வந்து அவங்கள வழிபட விடுறது இல்ல. இது மாதிரியான நடவடிக்கைகள் தான் அன்றைக்கு நபிகள் நாயகம் அவங்களுடைய குடும்பத்தார் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை.
அந்த குடும்பத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? உடைக்கிறாங்க அதை. எந்த உயர்ந்த குலத்துல பிறந்தாங்களோ அந்த குலத்தினுடைய கோட்பாடையை உடைச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா தம்மோடு அந்த ஒதுக்கப்பட்டவர்களை சேர்க்கிறாங்க. நீக்ரோக்கள், அபிசினியாக்காரங்க இருக்காங்க பாருங்க, அவங்க ரொம்ப கருநிறமாக இருப்பார்கள், பார்க்க சகிக்காம இருப்பாங்க அந்த காலத்துல. அந்த அபிசினி அடிமைகளா வந்து பிடிச்சு வரப்பட்டு விற்கப்பட்டிருப்பாங்க. அந்த அபிசினியர்கள் எல்லாம் ஹபச ஹபசிகள் நீக்ரோக்களையும் தம்மோடு சேர்த்துக் கொண்டார்கள். அதே மாதிரி வெளியூர்ல இருந்து பிழைப்பு தேடி ஊருக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அது வெளியூர்காரனை பொதுவா யாருமே மதிக்க மாட்டோம், அவனை வந்து உள்ளூர்காரங்க சரியான உரிமை கொடுக்க மாட்டாங்க. அவர்களை தமக்கு சமமாக வந்து உட்கார வைத்துக் கொண்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அந்த ஊர்லயே தாழ்ந்த குலத்துக்காரங்களா கருதப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, சமமா தமக்கு உயர்ந்த குலத்தை சேர்ந்த தமக்கு சமமாக அவர்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அமரச் செய்யறாங்க. இதுதான் உங்களுக்கு பிடிக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மக்களுக்கு தடையா இருந்தது என்னன்னு கேட்டா, நமக்குன்னு இருந்த அந்த உயர்வு போயிருமே, நமக்கு இருந்த அந்த தனிப்பட்ட கௌரவம் போயிருமே, இவரோட சேர்ந்தோம்னு சொன்னா இவர் நம்ம குலத்துடைய எல்லாத்தையுமே இவர் கெடுக்கிறாரு என்பதுதான் அவர்கள் மீது உள்ள கோபத்திற்கு முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, முக்கியமான ஒரு பிரமுகர் ஒருவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? இந்த மாதிரி ஒரு கடவுள் தான் வணங்கணும், இந்த தப்புகள்லாம் செய்யக்கூடாது என்ற மாதிரியாக அந்த அந்த மனிதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, எல்லாம் சரிதான்ப்பா, நீ வந்து இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உன்னோட சேர்த்து வச்சுக்கிறிய, நாங்க எப்படி உன்னோட வந்து உட்கார்றது என்ற மாதிரியாக அவர் சைடிலிருந்து கோரிக்கை பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இது சரிதானோ என்று என்ன தலைப்பட்டு விட்டார்கள், அல்லாஹ் என்ன அவர்கள் நாட வேண்டும் என்று நினைத்தானோ அதை நாடிவிட்டார்கள் என்ற மாதிரி அந்த சம்பவத்தில் வருது. அப்ப அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் வர்றார். அவர் வந்து அப்துல்லாஹ் என்ற அவருடைய பேரு. அவருடைய அவருக்கு வந்து கண் பார்வை தெரியாது. அப்துல்லான்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் ஏற்கனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணியில சேர்ந்தவர், கண்ணு தெரியாது. ஆனா அந்த மக்களால் வந்து தாழ்ந்தவர் என்று கருதப்படுறவர், கண்ணு வேற தெரியாது. ரெண்டாவது குலத்திலையும் அவர் வந்து உசந்தவர் கிடையாது, மட்டமானவராக கருதப்பட்டார். அவர் வந்து என்ன பண்றாரு, நபிகள் நாயகம் அவர்களுடைய குரலை கேட்ட உடனே, வழக்கமா முஸ்லிம்கள் சலாம் சொல்லணும் இல்லையா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அவர் வந்து சலாம் சொல்லிடுறாரு. சலாம் சொன்ன உடனே என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான கோபம் வந்துடுது. என்ன கோபம்? அதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க இந்த பிரமுகர்கள். வந்து என்ன பேசுறாங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நாங்க இருக்கிற சபைக்கு வரக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ஆள் வந்துகிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சபைக்கு வர்றாரு, நேரங்காலம் தெரியாம இந்த ஆள் கூட இப்படி பண்றாருன்னு சொல்லி மனசுலையும் நினைச்சிட்டாங்க, வாயிலையும் என்ன நினைச்சிட்டா முகத்திலையும் காட்டிட்டாங்க. எப்படி காட்டிட்டாங்கன்னு கேட்டா, முகத்தை எப்படி ஒரு சுளித்து கடுகடுப்பாயி அவரை வந்து அலட்சியப்படுத்தி விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலட்சியப்படுத்தின உடனே இறைவனிடம் இருந்து உடனே ஆர்டர் வருகிறது. திருக்குர்ஆனில் இது இடம்பெற்றிருக்கிறது. என்ன ஆர்டர் வருகிறது? அபச வதவல்லா அஞ்சா அஹுல்லாமா Quran ல உள்ளது. ஒமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா அப்படின்னு வரிசையா அம்மா மன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யக்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா அப்படின்னு வரும். அப்ப என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு கண்ணு தெரியாதவர் வந்ததற்காக இவர் வந்து முகத்தை சுளித்து விட்டார். இவருங்கிற நீண்டு கூட பேசாம Quran ல இவர் முகத்தை சுளித்து விட்டார், அலட்சியப்படுத்தி விட்டார். அப்ப யாரு வந்து உன்னை இறைவனை பயந்து உன்னிடத்துல வந்து அறிவுரை கேட்டு வருகிறாரோ அவரை நீ விரட்டி அடிக்கிற, அவர் அலட்சியப்படுத்துகிறாய். யார் உன்னை வந்து உன்னுடைய அறிவுரை தேவையில்லை, அதுல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணு என்று கேட்கிறாரோ அவருக்கு வழியே போய் அறிவுரை சொல்கிறாயா? அல்லாஹ் Quran ல கேட்கிறான் அப்படி, அம்மா மன் இஸ்தக்னா ஃபஅன்த லஹு தஸத்தா, யார் உன்னை அலட்சியப்படுத்துகிறானோ அவனுக்கு வழியே போய் சொல்ற. அம்மா மன் ஜாக யஸ்ஆ வஹுவ யக்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா, யார் இறைவனை பயந்து உன்னை நோக்கி ஓடி வருகிறாரோ அவரை வந்து நீ வந்து அலட்சியப்படுத்துகிறாய், என்னது என்று Quran ல அவங்களை கண்டிக்கிறான். Quran ல கண்டிக்கிறான்ல. இந்த கண்டனம் வந்து யாருக்கு தெரியும்? Quran சொல்லி இறைவன் மெசேஜ் வந்தா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கூட இருக்கிற அந்த பிரமுகருக்கும் தெரியாது, இந்த கண்ணும் தெரியாதவர் இருக்கார அவருக்கும் தெரியாது, இந்த வகி இந்த இறை கட்டளை வந்ததும் தெரியாது, இவங்க முகத்தை சுழிச்சதும் அவருக்கு பார்க்க கண்ணுதான் தெரியலையே, நபிகள் நாயகம் முகத்தை சுழிச்சதும் தெரியாது. எதை நம்ம சொன்னது விளங்கல போல இருக்குன்னு அவர் போயிட்டார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அவங்க இறை தூதரா இல்லாம இந்த மாதிரி கோவப்பட்டது தப்பு, அது இறைவன் கண்டிச்சு, அது ஒரு விஷயம். அவங்க இறை தூதரா இல்லாம இப்படி மக்கள் கூட்டம் சேர்க்கிறதுக்காக இப்படி செஞ்சிருந்தாங்கன்னு வைங்கள, அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? தன்னையே கண்டிக்கிற மாதிரி இறைவன் சொல்லிட்டான்னு மக்கள்கிட்ட சொல்லுவாங்களா? யாருக்குமே தெரியாது இந்த சம்பவம் நடந்தது. அந்த குருடருக்கும் கூட தெரியாது சொல்ல போனா. என்னட்டா அவர் கண்ணை முகத்தை சுழிச்சதை பார்க்கல. உலகத்துல யாருக்குமே இந்த சம்பவம் தெரியாது, நபிகள் நாயகத்துக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க என்ன பண்றாங்க, அந்த முகத்தை சுழிச்சது ஏன் இந்த நேரத்தில் வந்தாருன்னு மனசுல நினைச்சதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அவங்கள வழிய வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் வந்து இந்த குருட